வா, அவ பாரு என்ன சொல்றான் கேளுக்கோ. கேளுடா.
ஏன் இப்படி வெளியே ஆடுறா?
கேளுடா. அண்ணி சொன்னாடாப்பா.
இந்த குளூர்ல பாய் அப்படி கூட.
என்னடா கேளு, கேட்கணும்.
எங்க அம்மாவை யாரு நினைச்சா? தெரு திருட்டு தேடி ஆகும் தெய்வன்ற
ஏய் யாரு? நான் என்ன பண்ணா? நான் நாய் மனசுடா. ஏன் வரணும்? எதுக்குடா வரணும்? பணத்தை போட்டா அண்ணி சொல்ல சொல்ல மாட்டேடா. சொல்லு சொல்ல சொல்லு. சீ வா, இப்படி போயிடலாம். இல்லைன்னா என் வீட்டுக்கு அதிகம் வராது, பக்கத்துல வராது. வா, இங்க பாரு, நான் நல்ல மாதிரியா சொல்றேன். என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் வயிற குஞ்சி.
கிடையாது.
என்ன சீ வாய மூடு.
இது யான் குஞ்சு
அவளை போயிட்டு அன்னைக்கு சொல்ல சொல்லுப்பா.
சொல்றேன் வாங்கண்ணா.
போய் வா செல்ல, போய் வா. அவளை பார்த்தியா அவனை? டேய் என்ன பார்க்க போற?
நான் கூட இது ரெண்டுத்துல ஒண்ணு எது துணிக்காங்கன்னு பார்க்காத.
யாரு யாரா? டூ லேக்ஸ் சும்மாவா?
என்னது ஏங்க முடியும்?
யாரு யாரு வரும்போது அம்மா நான் எப்படி சுடிதார் பொண்ணு வந்து இறங்கணும் இந்த ஊர்ல. என்ன
சும்மா காட்டினா
அவரை கேளு, அவரை கேளுறா.
துணிதா தானே போட்டு சிரிச்சிங்க அடப்ப நீ.
அண்ணின்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னா மரியாதை கெட்டுடும் பட்டே.
நானா பெட்ட? நானா நானா இப்ப நான் தான் போடவை காட்டிக்கிறேன், ஆட்டம் ஆடிக்கிறேன்.
ஆமா ஆமா,
நானா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா கவுன் பொண்ணு அந்த.
தேவடியார பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேக்குறான்.
ஏய் யாருடா அம்மா?
ஆவோ
நான் யாரு யாரு?
யாரு? அஞ்சு மணி பஸ்
சி அம்மா நான் தெய்வம்டா. இந்த சேலெல்லாம் எதுக்கு சொல்லு பாப்போம்.
எடுத்து போய் கடாச்சிடுறோமா?
எடுத்து வெளியே கடாசிட்டு உள்ள வைக்கணும்.
உன் சேலையும் எடுத்து போய் உள்ள வச்சா அபா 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 அபா.
என்னடா
ஒரு பொம்பளைங்க கூட கோயிலுக்கு வர மாட்டாங்க.
ஏன் உண்மையாவா?
எல்லாம் அறியாத பசங்க. உன் மூலஸ்தானத்தை பார்க்க உன் அகல்ல திரிய போட்டு நெய்ய சொட்டு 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 கிள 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 மணி ஆட்டுவாங்க.
பார்க்க போட்டு எங்க ஆட்டுவாங்க?
கேட்கறேன் அண்ணன் தானே நீ போக
சீக்கிரம்
ஏன் இப்படி உதவாகி சாவற பாவி முண்டை? தெரிஞ்சோ தெரியாமலோ கொண்டு இந்த செவடியா பேச
ஏய்
தாலி தாலி கட்டிட்டாங்க.
கேட்டுண்டா
அவ ஆட்ட ஆட வந்தாலோ அவ எதுக்கு வந்தாலோ கழுத்துல தாலி கட்டினாங்க.
கார்த்தி
ஒன்ன தாலி கட்டினா என்ன ஓனம்? அண்ணி தானே ஓனம். சொல்லு அண்ணி.
என்னடா பண்ணலாம் அவள?
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லு. ஆ சொல்லு. ஆ சொல்லு. ஆ ஏம்மா நீ ஆ சொல்லு.
ஆ யார் வாயில?
எட்டாவது வெயிடா அவ வாயில.
எங்க வந்த? எங்க வந்த? எங்க வந்த? எங்க வந்த? எங்க வந்த? எதுக்கு எதுக்குடா வந்த? கையெடு கையெடு கையெடு. நானு எங்கடா வந்த? எங்க வந்த? இங்க வா. எங்க வந்த?
சும்மா வந்து
சும்மா ஏன்டா வந்த? சும்மா ஏன் வந்த? எதுக்கு எதுக்கு வந்த சும்மா? ஏன்டா ஏன்டா வந்த? அடா உன் தாத்த தூக்கல கேட்ட போடா.
தூக்கல எத்தனை பெத்தமா தாத்தா இருப்பாங்க.
சீக்கிரம் இங்க.
அண்ணி சொல்ல நான்
அண்ணின்னு சொல்ல சொல்லு, மரியாதையா சொல்ல சொல்லுனே. உம்மால தார கீச்சிருவன நானு.
புளியாந்தோப்பு கீழே இருக்க எப்படியா போக்குது மாய்வா மேலே டேரக்ட் சிறுவே எனக்கு சார்.
ஏய் வாடா.
ஆ ஆ சொல்லு. ஆ ஆ இல்ல. ஆ இல்ல. ஆ ஆ ஆ
அடுத்து எழுந்து சொல்லாடா பாவி, அந்த சொல்றா.
இன் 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 நீ அண்ணி.
யார உதைக்கணும்? யாருடா? யார உதைக்கணும்? யார உதைக்கணும்? என்ன என்ன என்னடா?
என் வீட்டு பணத்தையும் கொடுத்துட்டு என்னையும் வதிக்கிறப்ப நீ கேட்க மாட்டான்.
யாருடா? அம்மா நான் பில் பண்ண ஆடுவேன் நானும். வாணின்னு சொல்ல மாட்டான்
டேய் அண்ணி சொல்ற போனடி.
அவரு, நீ வரமாட்டாரு. சரி விடுறா. என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டார்ல. மேல இருந்து கீழே வரைய போட்டு ஆட்டுறாளே.
அவ வீட்டு சொத்து அவ ஆட்டுவா.
இரு, அவ வீட்டு சொத்து அவளை இட்டு போய் குத்தான்.
விதி இல்லாத தேவையா நீ ஏண்டி கட்டி
ஐயோ, யாரு யாரு கட்டுற தேவடியா?
முண்டை முண்ட முனையில பட்டுச்சு.
ஏன்டா அது இருந்து என்ன புண்ணியம்?
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது, அவ்வளவுதான்.
அப்படியா? சரி, மேல இருந்து கீழே வர ஆட்டுறாளே, யார் சம்பாரிச்சது?
அவன் அண்ணன் அவன்
இரு, யாரு சம்பாரிச்சது?
என் தாய் தந்தை எடுத்து போட்டது.
ஓஹோ, இவங்க அம்மா என்ன ஒரு அவ என்ன ஊரு?
யாரு?
அவ ஊர் பேர் மறந்துட்டு டக்குன்னு. அவ ஊர் என்ன ஊரா ஊரு?
எந்த அம்மாடிய?
அவங்க ஆத்தா என்ன ஊராவா?
எந்த அம்மா கேட்கறது தெரியும்? சக்க முண்டி
ஆ, அந்த ஜெகமுடி இருக்கிற பாரு, அந்த அதான் அந்த ஜெகமுடி ரோட்ல அவ முட்டிய போட்டா அவங்க ஆத்தா, அவங்க ஆத்தா முட்டி போட்டாளா?
ஜக்க முண்டி
நீ முட்டி போடியாடிய?
நீ நல்லா போர் அடிச்சபடி.
யார் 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 நீ முட்டி போட்டியா? முட்டி நீ போட்டியாடிய? என்ன கம்முனுக்கிறாடாவா? முட்டி யார் போட்டது?
தெரியாது.
அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மா குந்தம்மா தேவிய யாருன்னா எது ஒரு ஆம்பளைங்க பார்த்தா கூட அப்படியே கண்ணை மூடி நடந்து போயிடும்.
தலை தலை குனிஞ்சுக்கிட்டே போவாங்க.
யாரு
அப்பதான் எதிர்க்க வர ஆம்பளை டக்குன்னு இருப்பாங்க.
எங்க
அங்கதான் இது வாட்டப்படல
எப்படி இடிப்பாங்க?
டக்குன்னு டக்கு.
எப்படிடா? அப்படியா?
எம்மா மானாயம்மா மானாயம்மா, ஐயோ தேங்காய் முடி கொடுத்துச்சுன்னா செப்டிக் ஆயிடும், செப்டிக் ஆயிடும் தலை.
சீவாய மூடு. சரிடா, நான் சொல்ல வேணாம், கைடு சொல்ல எல்லாத்தையும்
இந்த பார், அண்ணின்னு கூப்பிட்டா இந்த ஆடை ஆபரணம்லாம் நீ போட்டு இருக்கலாம்.
முடியாது.
அப்ப அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு.
கட்டி கொடுத்துறேன்.
கைடு வாங்கடா.
நானாடி பண்ணாடி உன் தாவு மன்னவா.
வாங்க வாங்க.
பட்டி வண்ண ரோசாவா, பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையிலே நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச விலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்குள்ளே.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவைக்கல்ல.
வாங்கடா.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம்
கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையிலேயே மனசு உன்னாடி. அட சத்தியமா,
ஐயோ, அவடா.
அட சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதும் நானே. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
இந்த நம்பிக்கைதான்.
நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா?
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி
உனக்கெழகா சாத்தி கண்ணீர் எப்படியா
சாத்தி கண்ணீரி.
ஓடோ தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரே.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா?
டேய் குட்டி,
அம்மா
நீ போட்டிய ஜட்டி.
நீ போற போறது இல்லை. அம்மா சின்ன குட்டி கூப்பிடுறியா பெரிய குட்டி கூப்பிடுறியா?
சின்ன குட்டியை கூப்பிடுறேன்,
சின்ன குட்டியா பண்ணிட்டான் பாப்பா.
இங்க வாடா.
என்னம்மா?
அவளை அடிச்சு என் கை காலெல்லாம் வலிக்குது.
ஆ
நீ ஆம்பளையா இருந்தா அவளை மட்டும் அடி.
வா, அவளை நான் அடிக்கணும்.
டேய், அவளை அடிக்கிற அடியில அவ வாயை திறந்து அண்ணின்னு கூப்பிடணும்.
ஓ ஆ இப்ப பாரா,
திமிரி இந்த பார் வரணும் பின்னாடி
நைட்டு சாப்பிட்டதெல்லாம் வெளியே வரணும்.
இப்ப பாருமா எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
அடிடா. ஏய் போடி
வாடி இந்தாண்டா,
என்ன நடக்க போதோ கடவுளே.
வாடி வாடி அப்படின்னு சொல்ல மாட்டா? சொல் சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டா.
ராஜா. போனா போது குழந்தை பாவனை பார்த்தா. இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா. ஏய் நீ ஆம்பளையா இருந்தா மேல நின்று பேசுறா.
ஆம்பளை தான்.
வா,
என்ன கேட்டா நான் கீழே உட்காந்து யான் நம்ம சொல்லிட்டு நம்ம யான்
நீ சொல்லித்தனா தெரியணும்.
இயற்கையா இருந்தா நிரூபிக்கல, செயற்கை எல்லாம் நாங்க விரும்புற மாதிரி இல்லை.
ஏய் டூ லேக்ஸ் டூ லேக்ஸ்.
என்னம்மா லக்ஷா
ஏய் என்ன எத்தனை அடிச்சேன்?
ஓ டேய், நான் ஒரு ஜாட்டியில் தானே வச்சேன்.
நான் ஒன்னா தான் அடிக்க போறேன்.
அவங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
இல்லடா, நான் ஒரு ஒரு ஜாட்டியை தான் போய்
எத்தனை அடி அடிச்ச, எத்தனை அடிச்ச?
ஆ ஒன்பது ஆச்சா?
யார
நீ கூடவா?
டேய் ஒன்பது அடி ஆச்சுண்டா, ஒன்பது
யாரடா?
ஒன்பது வாட்டி அடிச்சா நான் தேவடியா?
அடிமா.
பொம்பளையா ஆம்பளை ஒன்பது அடிச்சான். நான் குத்துக்கள் மாதிரி நின்னேன். இங்க வா.
மா வானாம்மா, மா ஆள் தெரியாத அஷ்டமா விட்டுருமா.
ஆ என்னடா இது இந்த ரோஸ் கலர் போட வைக்கும்?
என்னடி இந்த சப்பிக்கும் அந்த சப்பிக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு?
டேய் ரெண்டு பேரும்
வாடா டேய் வாடா சப்ப இங்க வா.
நானும் வரமாட்டேன். ஐயோ நரம்பு தளிச்சாயிரும் நான்.
சரி நீ வாடா சப்ப இங்க வா. சப்ப வாடா.
நான் எதுக்கு அதுக்கு வரணும்? அதெல்லாம்
ஏய் என்னடா ஏன் அம்மா வச்ச
என்ன
யார அடிக்க சொன்னா யார் அடிச்சா?
அம்மா தெரியாத அஷ்டமா.
இங்க வந்து நில்லு, இப்படி வா.
தெரியாத வாங்கப்பா இப்ப ஓத.
இங்க வா.
அவன் அவன் பணம் கட்டிட்டு போன் பண்ணி நின்று கிடக்குறான்.
யார் அடிக்க சொன்னா யாரடா அடிக்கிற?
மாமா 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 மா உன் காலில் கூட வீரமா விட்டுருமா.
என் காலில் விழுந்த வலியா?
ஏ என்ன என்ன
யார் அடிச்ச?
ஓ அடிக்க மாட்டேன், பேச மாட்டேன், மாட்டேன்.
அடிக்கலாமா? பேசலாமா? பேசலாமா? அடிக்கலாம் அடிக்கலாமா? கை கையறா கையற அடிக்கலாமா?
வாடா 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 வாடா.
அடிக்கலாமா?
ஏத்திட்டாடா ஏத்திட்டாடா, தேவடியா மட்டும் ஏத்திட்டாடா மேல.
கை கையறா. என்னடா டேய்
தெய்வம் தெய்வம்.
பாவமா
வா வா இங்க வா. யார் பாவம்? யார் யார் பாவம்? ஆ பாவமா பாத்தியா? உன்னை அடி வாங்க சொல்லிட்டு சிரிக்கிறான் அவன்.
என் மானத்தை வாங்குறதுக்குனே வந்துக்கிறேன்.
இல்லம்மா,
அவனை மட்டும் குத்து.
என்னடா பண்ணா
டேய் டேய் அம்மா இங்க வா, அம்மா இங்க வாயா, அம்மா இங்க
எப்படியோ ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறப்ப.
அம்மா இங்க வாம்மா, இங்க வாயா.
என்னடா
கையாடா கையாடா. என்னம்மா பத்து பத்து கேக்குது?
ஆ துணி கட்ட
யாருடா?
அவுத்தாளா? எங்க வா,
என்ன
அந்த நகையெல்லாம் அவுத்தாளா?
தோ தோக்குது.
அது எடுத்து போய் வை, அம்மா அடியில வை.
எங்க வைக்கணும்? இங்கயா?
ஐயோயோ அடி பீரோட வைடா.
அப்படி தெளிவா சொல்றா, தெளிவா.
ஐயோ வானா, அங்க தண்ணி நின்னு கிடக்கும் அடியில, மேல ரெண்டு.
ஆ அப்ப வேற எங்கக்கா? மேலே. ஐயோ எப்படியோ முன்ன ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறா.
ஐயோ அது
பாரு
துணி ரெண்டு வச்சுக்கிறேன் நானு. ஆடம் இதெல்லாம் யார் ஆள்றா?
எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க பாரு.
துணி துணி கந்திர உண்மை துணி வச்சுக்கிறேன் பாத்தியா? ரெண்டு லட்சம்டா. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா?
ஐயோ அந்த முகம் துடைக்கிற துணியா ரெண்டு லட்சம் ரூபாய்.
எங்க பாத்தனியா?
இந்த உள்ள வாரி வாரி வச்சுன்னு வெளியே வந்தீங்களா?
உணமா நினைச்சு வார அப்ப எப்படி வந்தா வந்தான்னு சொல்லு.
ஐயோ கடவுளே,
லெகின் பேண்ட் போட்டுக்கிட்டு டாப் போட்டுக்கிட்டு
இதுக்கே காலையில பாருங்க வேன்ல யார சொல்ல சக்கா ஒண்ணு போட்டுக்கின்னு போய் போய் படு.
யாரு?
அங்க நீ
நானா? இதோ சவனானே.
இல்லம்மா, போடு போடு போடு. அவள
வேணாம், அவளை அடிச்சு அடிச்சு கை தண்டா வலிக்குது.
அண்ணின்னு எப்ப கூப்பிடலையோ
அவ கூப்பிடவே வேணாம், இருக்கவே கூடாது.
இந்த நாட்டுல அவளுக்கு இடம் இருக்கு.
இந்த நாட்டை விட்டு துரத்தும் யாரை பார்க்கணும்?
அவ கூப்பிடவா?
ஆமா,
மச்சான் டேய் மச்சான் வாய் மச்சான் புலி
என்னடா கூப்பிடுறா?
புலியே
கூப்பிடுறா புளிய.
யாரு வந்துட்டியா?
நாட்டு இளவரசி
ஆமாங்க, அதெல்லாம் அப்போ,
ஆணவத்துடன் பேச பெரியவர்கள் மரியாதை கொடுக்காம
பேச ஏய் குமரா,
அதெல்லாம் அப்பங்க.
சனி நான் நாய் பி மெட்டு எடுத்துக்கிறேன்.
டேய்
எத்தனை வண்டி எடுத்துக்கிறீங்க வாசனையா இருக்கும்.
என்ன சொன்ன?
அவன் என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டாளா?
கம்ஃபர்ட் ஊற்றி கை எடுக்கிறோம்.
போட்டு தேய்ச்சி விட்டான் பார்.
என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டாளா? அண்ணின்னு சொல்ல மாட்டாளாம். அது மட்டும் கிடைக்காது. அஞ்சு ஒரு நேரத்துல உங்களை பார்த்துருங்க சொன்னாவ.
இட்டக்கால் செருப்பு
எட்டக்கா செருப்பக்கா
போன
வேலைக்காரன் விட்டாளவாள்.
கூலிக்காரன் சொல்லிவிட்டான்.
போன காரணம் வர சொன்னாலாமே.
போன டேய், நீ என்ன சொன்ன போன?
வேலைக்காரன் வேலைக்காரன் அஞ்சு ரூபாய் கொடுத்த
அது மட்டுமா, அஞ்சு ரூபாய் கொடுத்த குங்குமம் வாங்கினாலும் அந்த குங்குமத்தை நெத்திலையும் பூஜை அறை வச்சு பூஜை செய்வாங்களாம்.
திலகமாக திலகமாக.
உம்
பாக்க
ஐநூறு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்புனா கூட அந்த செருப்பு வீட்டு வாயற்படியில விட்டுட்டு போவாங்களாம்.
பாக்க அந்த செருப்புக்கு
அந்த மாதிரி செருப்புக்கு சமன்னு சொன்னாலே அந்த செருப்போட சிறப்பை பாத்தீங்களா? இதுதான் அவரோட நிலைமை. ஆனாலும் இல்லைங்க.
நாம் யாரும் சொல்லிவிட்டாயா?
ஏய், நாங்கள் யார் தெரியுமா? நாங்கள் இருவரும் அனந்தரங்க நினைச்சாயா? நாங்கள் இருவரும் அந்தரங்க காதல்களடி.
ஏய் ஏய்
இப்பொழுதே இந்த உண்மை என்னுடைய அண்ணனை சொல்கிறேன்.
ஏய் தங்க பதக்கத்தின் மேலே வள்ளக்கு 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 வள்ளக்கு.
எங்க புத்தகம் மதவாசி பஸ் ஸ்டாண்ட்ல
சாட் பண்ண வேணான்றான்.
சரி, இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். கட்சியில அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எனக்கு அது மட்டும் கிடையாது, இவ்வளவு அடித்து உதத்துல உடம்பெல்லாம் அரிசியா இருக்கின்றது.
அயற்சியா இருக்குது.
உள்ள போய் ஹாட் வாட்டர் வச்சு குளிக்க போறேன்.
அப்படியா?
ஆமா, எப்படி தெரியுமா எனக்கு?
எப்படி போக போகிறாய்? எப்படி?
ஏறி கடா ஏறி
ஏறி கடாரி சாவலா, எத்தனை பேரு ஏறினாலும் பச்சாயிரா
இப்போது உன் நிலைமை சீக்கிரம் போய் விடு, வந்து விடுகிறேன்.
அப்படியாங்க. ஆக.
ஏய், அடிங்க. உன் நிலைமை என்னன்னு பார்த்தாயா? ஏய், அங்கே வடாங்க, வடா.
வரையறோம்.